அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவை நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம வேற லெவல் சினிமா சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது பிதா படத்தோட விமர்சனம். பிதா, பிதா அப்படின்னா அப்பா. இந்த படத்துக்கு ஏன் அந்த பேரை வச்சாங்க அப்படிங்கிறத விட இந்த படத்தோட கதை என்ன, களம் என்ன அப்படிங்கிறத பார்க்கறத விட இந்த படத்தை 23 மணி நேரம் 23 நிமிடத்துல எடுத்து முடிச்சு வெளியிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதாங்க அந்த படத்தோட ஒரு பெரிய ஹைலைட். ஆமாங்க, இந்த படம் வந்து ஏற்கனவே 24 மணி நேரத்துல எடுத்த படம்னு சுயம்பரம். ஆனா அதுல வந்து 6 யூனிட், 6 இயக்குநர்கள் தலைமையில் 6 யூனிட் ஒர்க் பண்ணாங்க நம்ம தமிழ் படம். இந்த பிதா படத்துக்கு வந்து 23 மணி நேரம் 23 நிமிடத்துல எடுக்கப்பட்ட இந்த பிதா படத்தை 2 யூனிட்ல இந்த படத்தோட இயக்குனர் ஒரே இயக்குனர் தான் முடிச்சிருக்கிறாரு. அதுதான் அந்த படத்தோட ஹைலைட். சுகன் அவர் தான் அந்த படத்தோட இயக்குனர், எஸ் சுகன். உண்மையா ரொம்பவே விறுவிறுப்பா இயக்கி இருக்கிறாரு. வசனம் பாபா கண்ணடி. அவர் தெரியும் உங்களுக்கு, சின்ன திரையில நிறைய சீரியல்களுக்கு எழுதினவர் தான் பாபா கண்ணடி. இதுல வசனம் எழுதியிருக்கிறாரு. கதை, திரைக்கதை, வசனம்லாம் எழுதுவார் சின்ன திரையில. இந்த பாபா கண்ணடி தான் இதுல வசனம். சில வசனங்கள் வந்து போற போக்குல வேற லெவல்ல இருக்குது, சில வசனங்கள் கொஞ்சம் காது கூசுற லெவல்லையும் இருக்குது. அதையும் நம்ம சொல்லிதான் ஆகணும். ஆனாலும் இந்த பிதா படத்தோட கதை ரொம்ப ஒரு வித்தியாசமான கதை. அதாவது ஒரு கைகால் இழுத்து வாய் கோணப்பட்ட நிலையில இருக்கிற ஒரு அம்மா, அவங்களுக்கு 2 பசங்க, ஒரு அக்கா, ஒரு தம்பி. அவங்க இந்த தம்பி காது கேட்காத, வாய் பேச முடியாத தம்பி. அக்காக்காரி அவர் மேல ரொம்ப பாசமா இருக்காப்புல. அக்கா தன் தாய் மற்றும் தம்பிக்காக தன் காதலை திறந்துட்டு வீட்டுக்கு வராங்க. இந்த ஏரியா வந்து இந்த விழுப்புரம், இந்த திண்டிவனம் தாண்டி பைபாஸ் சாலையில இருக்கும் இல்லைங்களா, அந்த மேம்பாலம் இதெல்லாம் அந்த மாதிரி ஒரு ஏரியா. அதுல அந்த பைபாஸ் ஒட்டி உள்ள ஒரு கிராமத்துல ஒரு திருவிழா நாள் அன்னைக்கு தம்பிக்காரன் வந்து அக்கா வர்றதுக்குள்ளார வீட்டுல இருந்து நான் திருவிழாவுக்கு போறேன்னு போயிடுறோம். தம்பியை தேடி அக்கா வர்றாங்க. வந்த இடத்துல அக்கா வந்து நம்ம ஆதேஷ் பாலாவும் இன்னொரு மாரிஸ் ராஜாவும் சேர்ந்து கடத்திடுறாங்க. ஆதேஷ் பாலா வந்து இவரை கூட கடத்தல, அவரு அருள்மணியை கடத்தி வச்சிருக்கிறார், மறைந்த நடிகர் அருள்மணியை. அவர்கிட்ட வேலை பார்க்கிற சாம்சும் மாரிஸ் ராஜாவும் அவருக்கு சரக்கு இத்தியாதிலாம் வாங்கிட்டு வந்து கொட்டம் அடிக்கிறதுக்காக ஒருத்தரை கடத்தி வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அவரையும் ஒரு கூட அவருடைய டிரைவரையும். அவங்க இரவு ஃபுல்லா முழிச்சிருக்கணும் இல்லையா, சரக்கு சாப்பாடு எல்லாத்தையும் வாங்கிட்டு வர்றதுக்காக ஆதேஷ் பாலா சொல்லி சாம்ஸும் மாரிஸ் ராஜாவும் வர்றாங்க. பைபாஸ்ல இந்த பெண் தனியா நடந்து போறதை பார்த்தோன்னே சாம்ஸுக்கு இச்சை எக்கச்சக்கமா தூண்டிக்குது. அதனால பொண்ணை தூக்கி பொத்துனாப்புல கார் உள்ளார போட்டு கடத்தி அருள்மணியையும் பெரிய தொழிலதிபர் 25 கோடி கேட்டு அவரை கடத்திருக்கிறாரு ஆதேஷ் பாலா. அதுல 5-5 கோடி இவங்க ரெண்டு பேருக்கும் ஷேரு. இப்போ வந்துடுறாங்க. பொண்ணை பார்த்தோன்னா பதறாரு ஆதேஷ் பாலா, ஏன்டா டேய் நம்ம பாக்குற இந்த வேலைக்கு இந்த பொண்ணு வேற இங்க எதுக்குடா அப்படின்ட்டு. இப்போ தம்பியை தேடி போன அக்கா வீட்டுக்கு வரல. ஆனா அக்காவை இவங்க கடத்துறது ஒரு மாதிரி அந்த வாய் பேச முடியாத காது கேளாத தம்பிக்கு தெரிய வந்தோன்னா அந்த கார்லயே பதுங்கி இருந்து அவங்க கடத்தி அக்காவை கடத்தி வச்சிருக்கிற இடத்துக்கு போறாரு. போனவர் அக்காவை அதை கூடவே அந்த தொழிலதிபரையும் மீட்டாரா இல்லையா அப்படிங்கிறது கதை. இந்த கதை உள்ளார ஒரு கள்ளக்காதல் கதையையும் கலந்து கட்டி வேற லெவல்ல சொல்லியிருக்கிறாருங்க இயக்குனர். ஆனா லாஜிக்கா ஒரு கள்ளக்காதலுக்காக கணவனை கொல்ல துணிகிற பொண்ணு பொம்பளை இத்தனை பேர்கிட்ட சொல்லிட்டா கொல்லுவா அப்படிங்கிற இடத்துல மட்டும் கொஞ்சம் நெருடலா நமக்கு இருந்தாலும் இந்த படம் 23 மணி நேரம் 23 நிமிடத்துல எடுக்கப்பட்டதுங்கிறது உண்மையா ஆச்சரியமா இருக்குது. ஆதேஷ் பாலாவாகட்டும், சாம்ஸோட காமெடி சரவடியா இருக்குதுங்க ஸ்பாட்ல. மாரிஸ் செல்வராஜும் அதுக்கு ஈடு கொடுத்து நூடுல்ஸ் மண்டையனா வேற லெவல்ல மாரிஸ் ராஜாவும் அதுல வந்து நூடுல்ஸ் மண்டையனா நடிச்சிருக்கிறாரு. அருள்மணி சாவறதுக்கு இறப்பதற்கு முன் நடித்த படம் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவரும் பாவம் மனைவியை நம்பி மோசம் போன ஒரு கணவரா இருக்கிறாரு. இவங்க எல்லாருக்கும் மேல ஸ்ரீராம் சந்திரசேகர் அவரும் கடத்தப்படுற பெண்ணா சில படங்கள்ல நம்ம பார்த்த அனுகிருஷ்ணாவும் வேற லெவல் பண்ணிருக்காங்க. இவங்களை எல்லாம் தாண்டி அருள்மணியின் மனைவியா அப்படி ஒரு பாதகக்காரியா வர்ற ரிகானா வேற லெவல்ல பண்ணிருக்கிறாங்க, இறங்கி செஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நான் என்னதான் சொன்னாலும் இந்த 23 மணி நேரம் 23 நிமிஷத்துல எடுத்து இந்த படத்தை நீங்க பார்த்தாதான் நான் சொல்றதோட இதெல்லாம் தெரியும். நான் லாஜிக்கா நான் சொன்ன அந்த விஷயமும் தோணும், புருஷனை கொல்ல நினைக்கிறவ எப்படியா திட்டம் திட்டுவா அப்படிங்கிறது. ஆனா படம் பார்க்கறப்போ வேற ஏதோ சொல்ல போறாங்கிற ஒரு எதிர்பார்ப்பை தூண்டி கடைசியில எல்லாமே இந்த மேட்ராலதான்ப்பா இப்படி ஒரு மேட்டர் ஆயிடுச்சு அப்படின்னு முடிகிற இடம் வேற லெவல்ல இருக்குது. SR film factory G Sivaraj தயாரிச்சிருக்கிறார் இந்த படத்தை. எஸ் சுகன் இயக்கி இருக்கிறாரு. இந்த படத்தோட பெரிய விஷயம், இந்த படம் ஜூலை 26 நாளைக்கு தனுஷோட ராயனோட போட்டி போட்டு ரிலீஸ் ஆகுது அப்படின்னா சிறு முதலீட்டு திரைப்படங்களுக்கு தொடர்ந்து வெளியிடுறத விநியோகிக்கிற ஆக்ஷன் ரியாக்ஷன் ஜெனிஸ் தாங்க காரணம். துணிஞ்சு இறக்கியிருக்கிறார் இந்த படத்தை, உண்மையா பாராட்டணும். மாஸ்டர் தர்ஷித் அந்த சின்ன பையனா வர்ற அவராகட்டும், ஸ்ரீராம் சந்திரசேகர் அந்த டிரைவரா படுபாதக செயலில் ஈடுபடுற அந்த கேரக்டர் ஆகட்டும், அனு கிருஷ்ணா ஆகட்டும், ரிகானா உண்மையா அவங்க சின்ன திரையில வந்து நியூஸ் வாசிக்கிறவங்கலாம் வேற லெவலில் பண்ணிருக்காங்க. மாரிஸ் ராஜா, அருள்மணி எல்லாருமே சிறப்பு. பாபா கண்ணாடியோட வாசனம் படத்துக்கு பெரிய பலம். இளையராஜாவோட ஒளிப்பதிவும் நரேஷோட இசையும் இந்த படத்திற்கு கூடுதல் பலத்தை தருது. ஆனாலும் ஒரு நாள்ல ஒரு இரவு ஒரு பகல்ல எடுத்து முடிக்கப்பட்ட படங்கிறது ஆங்காங்கே சில இடங்கள்ல படுகட்டாலும் எடிட்டர் ஸ்டீவர்ஷன் இந்த கதையை வேற மாதிரி படத்தொகுப்பு பண்ணியிருக்கிறதுல வேற லெவல்ல இருக்குது. KP நந்துவோட கலை இயக்கமும் படத்துக்கு பெரிய பலம். மொத்தத்துல பிதாக்களை மட்டும் இல்லைங்க, சில மாதாக்களையும் சில பிள்ளைகளையும் கூட கவரும். இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த படம் ஒரு சாதனை முயற்சியா 23 மணி நேரம் 23 நிமிஷத்துல எடுக்கப்பட்டிருக்கிறது தான். அவங்களோட முயற்சிக்கு வாழ்த்து சொல்ற விதமா முடிஞ்சா ஒரு முறை போய் பாருங்க, புதுமையா தோணும் உங்களுக்கு. ஆனா சில இடங்கள் போர் அடிக்கவும் செய்யும், அதையும் நம்ம சொல்லிதான் ஆகணும். ஆனா 6 மாசம் 6 வருஷம் எடுக்கிற படங்கள் கூட தராத ஒரு ஃபாஸ்ட் ஒரு விறுவிறுப்பு வித்தியாசத்தை இந்த படம் தந்திருக்குங்கிறதையும் நம்ம சொல்லிதான் ஆகணும். பிதா உண்மையா உங்களை போவாதடா அப்படின்னு சொல்லாத அளவுக்கு இருக்குது. அந்த விதத்துல இந்த படக்குழுவினரை பாராட்டி விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.